கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். அழகு வந்து ஒரு பெரிய விஷயம். அழகு பற்றி பேசும்போது பாரதிதாசன் ஞாபகத்துக்கு வர்றாரு. ஒரு புக்கு ஒன்று படிச்சேன் நான். அவர் அழகு பற்றி ஒரு புக்கு, அழகுன்னே நினைக்கிறேன் அந்த புக்குக்கு பேர். அழகாக குரங்கெல்லாம் மேலே ஏறி விளையாண்டு நிற்கும், பாம்பா பா குரங்கோட வாலான்னு தெரியாமல் ஒன்று ஒன்று பிடிச்சி விளையாண்டு நிற்கன்ற மாதிரிலாம். பொதுவாக அழகு வெளியே இல்லை, நம்ம கையில் தான் இருக்குது. ஒரு பொருள் ஒரு மனிதனுக்கு அழகாக தெரிகிறது அப்படின்னு அவன் அழகு அகம் அழகாக இருக்குதுன்னு அர்த்தம். நீங்கள் எதை பார்த்தாலுமே அது அழகாக தெரியுது, அழகாக இருக்குதுன்னு ஒன்று சொல்கிறீங்க அப்படின்னா அப்போ நீங்கள் உள்ள என்னவா இருக்கிறீங்க? அழகாக இருக்கிறீங்க. அப்போ வெளியே இருக்கிற அழகு உங்களுக்கு தெரியுது. வெளியே ஒரு பொருள் அசிங்கமாக இருக்குதுன்னு சொல்கிறீங்கன்னா உள்ள என்ன இருக்குதுன்னா அசிங்கமாக இருக்குது. அதர்வைஸ் எல்லாமே அழகு தான். வெயில் மட்டுமா, நிழல் நிலா மட்டுமா அழகு, சுடும் வெயில் கூட தான் அழகு அப்படிலாம் சொல்லி வச்சுருப்பாங்க. என்ன கேட்டிங்கன்னா மலம் கூட அழகு. சாணியை கூட பிடிச்சி வச்சு சா பிள்ளையாருன்னு சொல்லி அழகு அதில் பார்க்கறதுனால தான். மலத்துலேயும் சாமி இருக்குது, அழகு இருக்குதுன்னு பார்த்தா தான். முகத்தில் அழகு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நேர் நேர்கொண்ட பார்வைன்னு ஒன்று இருக்குது. இந்த ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை வந்து நேராக கண்ணுக்கு நேராக பார்க்குறான்னா நேர்மையானவனாக தான் இருக்க முடியும். அதுதான் உங்களுக்கு அழகு. ஒருவர் அழகானவர் அப்படின்னு சொன்னால் உங்களை நேராக பார்க்குறாருன்னா ஒரு அழகானவர். உங்களால் நேராக அவரை பார்க்க முடியலன்னா அவர் என்ன அழகானவர் இல்லை. அழகு இல்லாதவர் யாரும் உங்கள் முகத்தை என்ன பண்ண முடியாது, பார்க்க முடியாது. அவருடைய முகத்தையும் நீங்கள் என்ன பண்ண முடியாது, பார்க்க முடியாது. முகம் அப்படின்னு ஒன்று முகத்தில் மேலே இருக்கிறதுக்கு கண்ணு தான். ஆனால் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னா முகத்தில் ஒரு மூணு ஓட்டை மூலப்படியோ முக்கோண சக்கரத்தில் அப்படிலாம் சொல்லி வச்சுருவாங்க. மூ ரெண்டு ஆறு, கண்ணு ரெண்டு, காதுக்கு ரெண்டு ஓட்டை, மூக்குக்கு ரெண்டு ஓட்டை. இந்த ஆறுமே சீராக இருக்கணும். ஆறு வாசலுமே சீராக இருக்கணும். அவன் தான் அழகானவன். கண் சீராக இருக்கணும், காது சீராக இருக்கணும், மூக்கு சீராக இருக்கணும். மூக்கு சீராக இருக்கும், ரெண்டு ஓட்டை இருக்கும். ஆனால் ஒரு பக்கம் அடிச்சுன்னு இருக்கும், தெரியாது. மாறி மாறி தான் போகுது சுவாசம். அது இல்லை, அடைச்சே இருக்கும். எலி மாதிரி சுவாசம் நிற்பான், சரியாக இருக்காது, சுவாசம் பெருசாலாம் இருக்காது. ஆல்மா காது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விசேஷமானது இருக்காது. நாதெல்லாம் கேட்காத காது சும்மா காது தான். ஏன்னா செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் செல்வம். செல்வந்தனா மாறல அவர். செல்வந்தனா மாற்றாருன்னா அந்த காது வேற, எப்போதும் நாதம் கேட்டுன்னு இருக்கும்.
அதே மாதிரி ரொம்ப அழகானவராக ஆகிட்டேன்னா கண்கள் ஈரமாகும், பளிச்சுன்னு இருக்கும். பார்த்தா நேரடியாக பார்ப்பார், நேராகவே பார்த்து பேசி பழகுவார். அது மாதிரி அகத்தின் அழகு அப்படின்னா உள்ள அகம் அழகாக இருந்தால் இந்த மூணும் சீராகிடும். மூணும் சீராயிடுச்சின்னா உங்கள் முகமே அழகாக இருக்கும். நல்லா பெருசாக சுவாசிக்கிறீங்கன்னா நிதானமாக இருப்பீங்க, பதட்டப்பட மாட்டீங்க, கோபம் வராது. கோவப்படக்கூடாதுலாம் கோவப்படணும், ஆனால் என்ன ஆகுது, கோபம் வராது. உ எது சொன்னாலுமே கேட்பீங்க, கொஞ்ச நேரம் கேட்பீங்க. இந்த சண்டை போடுறவங்களாம் பார்த்தீங்கன்னா எதிராளி பேசுறது கேட்கவே மாட்டான். கல் எடுத்து அடிக்கிறதுனா, போகிறதுன்னா, தனியாக போய் உட்காந்துக்கிறதுன்னா, இந்த மாதிரி பதட்டப்பட்டால் நம்ம ஸ்டைலை பார்த்து ரசிக்கலாம். இங்கே அப்படியே துடிக்கும், இதயத்துலேருந்து ரத்தம் துடிச்சி அப்படியே கழுத்தெல்லாம் வெடிக்கும். நான் அடிக்கடி பார்த்து ரசிச்சுன்னு இருப்பேன் கோவப்படும் போதெல்லாம். ஆஹா, வெளியே காட்ட மாட்டாங்க, ஆனால் பார்த்தா தெரியும் பதட்டமாகி டென்ஷன் ஆகி, ஆமாம் நம்மளை அடிக்கிறதுக்கு பதில் வேறு எதனா அடிச்சுன்னு இருப்பாங்க. அந்த அந்த கோபம் வரும்போது இதெல்லாம் அழகு, நம்ம அழகு சிதைஞ்சிரும். நிதானம் இழந்துட்டோம்னா என்ன ஆகிடும், அழகு சிதைஞ்சிரும். நீங்கள் இணைகின்றதில் எப்போதுமே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உஷாராக கவனிங்க, அழகற்றவர்கள் கோவப்பட்டுன்னு இருப்பாங்க. அவங்க உங்களையும் வர டென்ஷன் ஆக்கிடுவாங்க, உங்களை சுற்றி இருக்கிறவங்களையும் என்ன ஆக்கிடுவாங்க, பதட்டம் ஆக்கிடுவாங்க. ஸோ அதை வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு துர்நாற்றம் வீசக்கூடிய ஒரு பொருள் ஒரு இடத்துல வச்சா அந்த இடமே அந்த துர்நாற்றம் வீசும்ல. அது மாதிரி அசிங்கமான ஒருத்தர், நம்ம கூட நானே கூட சமயத்தில் அசிங்கமாக தெரியுமா உங்களுக்கு, அசிங்கமாகவும் ஆவேன் நான். நான் மட்டும் அசிங்கமாக ஆக மாட்டேன்லாம் சொல்ல முடியாது, எல்லாருமே அசிங்கமாக தான் ஆவோம். அப்போ தெரிஞ்சிடும் நம்ம பார்த்தோன்னே இவர் அசிங்கமாயிட்டுக்கிறாரு, கோவமாயிட்டாருன்னு சொல்கிறத விட என்ன அசிங்கமாயிட்டியான்னு கேட்கறதில்ல. நம்ம யாருன்னா கோவமாயிட்டாருன்னா பாருங்க அவங்களாண்ட, நீங்கள் என்ன சொல்லாதீங்க, கோவப்படாதீங்கன்னு சொல்லாதீங்க, அசிங்கமாகாதீங்கன்னு சொல்லி பாருங்க. ரொம்ப அசிங்கமாக இருக்குது, அசிங்கமாகாதீங்க, மாற்றிடுங்க. அது கூட ஒரு அழகு தான். கோபம் கூட அழகு, குழந்தை இது கோபம் கூட குழந்தை இது எப்படி அழகு, ஏன் நல்லாயிருக்கும். விலங்கு கூட கோபமெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப கம்பீரமாகி அதை அப்படியே பல்லுகள்லாம் காட்டி, நாயெல்லாம் பார்த்தீங்கன்னா பல்லெல்லாம் அடி சிறு வேலை தூக்கி பல்லெல்லாம் காட்டி வாழை வர முறப்பாக வச்சு காது ரெண்டும் ஷார்ப்பாகி நிற்கும், முறைக்கும், காதுலேயே வெட்டி கீச்சிடும் பொழுது அப்படி இருக்கும் காதுங்கெல்லாம். மனுஷனுடைய கோபம் வேறு மாதிரிலாம் இருக்கும். பழி வாங்குறது, பக்கத்தில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனில் போய் எஃப்ஐஆர் போடுங்கன்ட்டு கேஸ் கொடுக்குறது, கூட்டத்தெல்லாம் கூப்பிட்டு வச்சுன்னு கொடி பிடிக்குதுன்னு பண்ணுவான், அசிங்கமாயிட்டு இருப்பான். பார்த்துக்கிறீங்களா? அப்போ அழகு எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உள்ளூர மனம் எப்படி இருக்கும், எதுக்கும் சரணம் இல்லாமல் அமைதியாக இருக்கும். அது அழகு தான். அமைதியை எப்படி தான் அழகு தான். அலைக்கடல்களும் அழகு தான், ஆழ்கடலும் அழகு தான். ஆனால் ஆர்ப்பரிக்கிற அந்த அலைக்கடலில் மண்ணெல்லாம் சேர்ந்து அசிங்கெல்லாம் போச்சு இருக்கும் ஆகும் வந்து பார்த்தீங்களா, நல்லா இருக்காது. இறைச்சல்னு பேர் அதுக்கு பேர்.
ஓசை வேறு, கடல் ஓசை வேறு. கடல் அலையே சம்டைம்ஸ் இறைச்சலாக இருக்கும், இறைச்சல் வேறு. பேசுறதுன்னு ஒரு அழகாக இருக்கும், பேசுறது பேசுறதுல ஒரு அழகு இருக்குது. பேசும்போது எரிஞ்சு எரிஞ்சு வந்து நிற்பான், வெறுப்பு இருக்கும். ஸோ பேசும்போது கூட என்ன பண்ணிக்கலாம், ஆனால் இந்த மூணு விசேஷமானதாக இருந்தாலும் கூட பேசும்போது என்ன பண்ணிடலாம்னா க்ளீனாக கண்டுபிடிச்சிடலாம். அதுதான் நிறைய பேர் பேசுறதே கிடையாது. அவங்க அழகுன்னு சொல்ல முடியாது, அசிங்கம்னு சொல்ல முடியாது. ஏன்னா காட்ட மறுக்கிறாங்க அவங்கள. அவங்கள பார்த்து நம்ம என்ன பண்ண முடியாது, புரிஞ்சிக்கவே முடியாது. ஏன் இந்த பேசா மடந்தையெல்லாம் சொல்லுவாங்க, பார்த்துக்கிறீங்களா? அப்போனா பேசாத மனிதர்கள்கிட்ட நீங்கள் என்னவே கண்டுபிடிக்க முடியாது. அழகா அழகு இல்லையான்னு நீங்கள் என்ன பண்ண முடியாது. ஏன்? மனதின் வெளிப்பாடு கண்ணு காது மூக்கிலெல்லாம் தெரியும்னா நம்ம பார்த்து அவ்வளோ தூரம் ஆராய்ச்சி பண்ண முடியாது. கண்ணு திறந்து வச்சுன்னு வேறு எங்கே வச்சுருந்தா என்ன பண்ண முடியும் நம்ம? தெரியாது. நாதம் கேட்க கேட்க என்ன சொல்லிடலாம், கேட்குது அப்படின்னு சொன்னோன்னா சொல்லு. பெருசாக சுவாசம் இல்லைன்னா கூட என்ன சொல்லலாம், உள் சுவாசம் பண்ணுகிறேன்ட்டு. பேசுனா பேசுனா கண்டுபிடிச்சிருப்பாருன்றதுக்காக இந்த சாமியார் பசங்களாம் கம்முன்னு மூடி நானுங்க வாயை. ஏன் எதுக்கு சாமியார் பேச மாட்டாரு? வாய் திறந்தா நாரிடும். ஆக அப்படியே என்ன ஆகிடும் வெளியா? ஒரு வார்த்தையில் இல்லை, பொறுப்பற்ற பேச்சு, அடுத்தவங்க மேலே அக்கறை இல்லாதது, விட்டுறதுக்கு விடுவான். நல்லா இருக்கும், கேட்குறதுக்கு நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். அது அவ்வளோ அசிங்கமாக இருந்து நீங்கள் வந்து அசிங்கமாக நீங்கள் ஃபீல் பண்ணவே மாட்டீங்க அதெல்லாம். ஏன்னா அழகுன்னு உங்களுக்கு சில விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த திருமூல நாயனார் அங்கே வந்தார், பக்கத்தில் இருந்தவங்கெல்லாம் அப்படியே பதறி போயிட்டாங்க அப்படின்னு ஒன்று நீங்கள் டென்ஷன் ஆகி இப்படி உண்மை மாதிரி ஆகிடுவீங்க. பதறி போயிட்டாங்க. அந்த இருந்த கூட்டங்கள்லாம் அவரோட கூட்டங்களெல்லாம் அவரை பார்த்து கூப்பிட்டு அந்த மனைவி வந்து அவரை அழுதாங்க அப்படின்னு ஒன்று நீங்கள் என்ன ஆவீங்க சொல்ல முடியாது. உங்களுக்கு நாலு சொட்டு தண்ணீர் கூட வந்துட்டு இருக்கோம். சம்பவமே நடக்கலை. அப்படி அப்படி ஒரு சம்பவமே நடக்கலை. கைலாயத்துலேருந்து ஒருத்தர் இறங்கி வந்தார். பேசும்போது அப்படி பேசுவாங்க. என்ன ஆவீங்க நீங்கள்? உங்களுக்கு அசிங்கம் தெரியாதுல்ல? ஏன் ஏன் பட்டி டிங்கரிங் பார்த்ததெல்லாம் நீங்கள் அழகுன்னுக்கிறீங்க. பட்டி டிங்கரிங் பார்த்தா அது என்ன கிடையாது. நீங்கள் பாட்டு பவுடர்லாம் பூசி ஒரு ஒரு இன்ச்சு ஒரு எம்எம்க்கு இல்லை எவ்வளவோ தெரில எனக்கு சென்டிமீட்டர் லெவலில் நீங்கள் பண்ணி பட்டி டிங்கரிங்கெல்லாம் பார்த்து பெயிண்ட்லாம் வச்சுன்னு வந்து நின்றுந்தீங்கன்னு வச்சிங்களேன், அது பேர் அழகு இல்லை. அவ்வளோ அசிங்கத்தை மறைக்க பார்க்குறீங்க. உங்களுக்கே தெரியுது உங்கள் முகம் அசிங்கன்ட்டு. எப்போ நீங்கள் பட்டி டிங்கரிங் பார்க்குறீங்களோ அப்போ என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? அழகாக இல்லைன்னு யார் சொல்கிறீங்க? அப்போ பூ பூரா போயிருங்களா? ஆமாம், பட்டி டிங்கரிங் பார்க்குற அத்தனை பேர் யார் தான்? ஆ, கடவுள் கொடுத்த ஒரு முகத்தை நீங்கள் டி டிங்கரிங்லாம் பண்ணுறீங்கன்னா என்ன அர்த்தம்?
நானாக சொல்கிறேன், சமூகத்துக்கு போயெல்லாம் பண்ணுங்க. அப்போ நீங்கள் அழகு காட்டல, உங்கள் அசிங்கத்தை தான் மறைக்கிறீங்க. அசிங்கத்தை மறைக்கிறதுக்கு பேர் அழகு இல்லை, இயல்பாக வெளிப்படுறதுக்கு பேர் தான் அழகு. அப்போ அழகு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால் இயல்பாக இருக்கும். சாதம் ஒரு குழந்தை குளிக்காத ஒரு குழந்தை இருக்குதுல்ல, அழகு. ட்ரெஸ்ஸே போடாத அந்த குழந்தை வரும், நிற்கும், அந்த வயிறு தனியாக பெருசாக இருக்கும், பின்னாடி அந்த சூ இது சூத்தெல்லாம் நல்லா பெருசாக அழகாக இருக்கும். அந்த சின்ன சின்ன நடை தத்தி தத்தி நடக்கும், அங்கேயும் எங்கேயுமா அந்த கண்களில் துரு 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 துருன்னு இருக்கும், அங்கேயும் எங்கேயும் அப்படியே தேடும் என்னத்தையோ. அதெல்லாம் அழகு. பார்த்துக்கிறீங்களா? சொர்க்கத்தை வீட்டுக்கு கொண்டு வந்துடும், அப்படியே நடந்து வரும், சொர்க்கம் வந்துடும். உங்கள் குழந்தைங்களாம் உங்களுக்கு சொர்க்கத்தெல்லாம், உங்கள் வீடு குழந்தை இருக்கிற வீடு அத்தனையுமே சொர்க்கம்தான். ஏன்னா அதுக்கு எந்த விதமான விகல்பமுமே இல்லாமல் இருக்கும். நான் உங்களுக்கு அழகு தனியாக சொல்லணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் அழகு பார்க்கணுன்னா உங்கள் பிள்ளைங்களே என்ன பண்ணுங்கள், எல்லாத்தையும் அவுத்து போட்டு பாருங்கள். ஆமாம், நீங்கள் புல் ப பட்டி டீக்கிறீங்களாம் பார்த்துட்டு அது அழகுன்னு சொல்லுக்காதீங்க, புரியுதா? ஒன்றும் வேணாம், உச்சப்பட்டு அதை தட்டும் பாருங்கள், அது ஒரு அழகு. நம்மால் சொல்லிட்டான் அது சிறுக்கை அளாவிய கூழ் அப்படின்ட்டு. அப்பா சாப்பிட்டுக்கும் போது கை எதுவுமே உள்ளே விடுது இல்லை. யாழினிது குழலினிது என்பார் தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர்கள் அப்படின்லாம் சொல்லிட்டான். ஸோ அழகு உங்களை சுற்றி விரிஞ்சிருக்குது, நீங்கள் தான் என்ன பண்ணுறதே இல்லை. நீங்கள் உங்களே அசிங்கன்னு ஒரு பூட்டி வச்சுக்கிறீங்க. ட்ரெஸ்ஸு போடுற அத்தனை பேருமே அசிங்கன்ற நினப்பில் தான் போட்டுனுக்குறோம். இப்போது நாம் ஏன் சட்டை போட்டுனுக்குறோம் அப்படின்னா, சட்டை போடலைன்னா நம்ம அசிங்கன்னு நினச்சிக்கிறோம். ஆக்சுவலாக சட்டை இல்லாத உடம்பு தான் அழகு, சட்டை போடுற உடம்புன்னா இல்லை அழகு இல்லை. இப்போ வர அதில் வர காஸ்ட்லி சட்டை பிராண்டடு அதெல்லாம் போட்டால் தான் அழகு. ம் சட்டை கைட்டினா தான் அழகு. சட்டை கைட்டினா உன் அழகு தெரிஞ்சிடும், பூசி தெரிஞ்சிடும். மகாவீரரும் புத்தரும் சட்டை போடாமல் தான் தெரிஞ்சிருந்தாங்க. எதனால்? அவங்களுக்கு அவங்க அழகு புரிஞ்சிச்சு. ஓ, கடவுள் நம்மளை எப்படி தான் செஞ்சுக்கிறாரு, அழகாக தான் செஞ்சுக்கிறாரு அப்படின்னு புரிஞ்சிச்சு. ஸோ இப்போ நம்ம அழகை வெளியே ஏன் தேடுறோன்னா எல்லாம் மறைச்சுன்னு உட்காந்துக்கிறோம், முறைச்சின்னு உட்காந்துக்கிறோம். பேச முடியாதவர்கள் அழகானவர்கள் இல்லை. பட்டி டீக்கிறீங்களாம் பார்த்தாக வேண்டிய கட்டாயத்தில் நம்ம ஆயிட்டோம். அதனால் அது நம்ம என்ன பண்ண முடியாது, கழுவ சொல்லிட்டு கூட பார்த்துடலாம். பெனா இல்லைனா ஊற்றி பேச முடியாதவங்களை என்ன பண்ணி பண்ண முடியும்? பேச மாட்டேன் நடமுச்சுங்கிற சாமியார்கிட்ட போய் என்ன பண்ணுவ, கண்டுபிடிப்பேன் நீ? முடியாதியா? அவர் எப்படி உட்காந்துக்கிறாரு? ஆமாம், மோன நிலையில் இருக்கிறாருன்னு நினச்சிப்பீங்க, அப்படின்னு தானே? ஆமாம், இந்த கோணையை செல்ஃபி எடுக்கிறாங்களே, கோணையை மூஞ்சி வச்சு செல்ஃபி எடுக்கிற மாதிரி அந்த ஆள் எப்படி இருக்கிறாரு? இப்போ கண்ணை மேலே சொருவிட்டு இப்படி மூணுக்கிறாரு, எங்கேயோ கற்றுன்னு வந்துட்டுக்கிறாரு, கண்ணை மட்டும் உள்ளே சொருவின்னு வந்துட்டு. அது அழகா என்ன? என்னை வந்த உடனே என்னை கூப்பிட்டு என்னை பார்த்து கூப்பிட்றாரு, அவர் அழகானவரா அப்படின்னு நான் வரேன் டக்குன்னு கண்ணு மூடி பண்ணுறாரு, என்ன பண்ணுவேன்? குருவே ஒரு சீடன் புதுசாக வந்துக்கிறானோடனே ம் போன பேர் எப்படி இருப்பார்? அப்படியே உட்காந்துக்க முடியும். புரியுதா? இந்த தில்லாலங்கடிங்கெல்லாம் என்ன தெரியும்? ஸோ அழகுன்னா ஏமாத்துறது இல்லை, குழந்தைகிட்ட இருந்து தான் வர்றது தான் அழகு. மற்றபடி இயற்கை எல்லாமே அழகு தான், அசிங்கமாக இருந்து ஒன்றும் இல்லை. கூரான முல்லை நீங்கள் உத்து கவனிங்க, செம்ம அழகு. அந்த முனையில் அந்த கூர் மட்டும் வேறு கலரில் இருக்கும் எல்லா முள்ளுலையுமே. கூர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த கூறு வந்து எங்கேயோ போய் முடியும்ல, அவ்வளோ. சிலதுக்கு ஒரு ஒருக்கும் டிகிரி வேறு வேறு மாதிரி இருக்கும். கூறுனா நீங்கள் எல்லாமே கூறு இருக்காது, ஆங்கிள்லாம் மாறி மாறி இருக்கும், அப்படியே நீட்டாலாம் இருக்காது. குச்சி மாதிரி போனது இப்படிலாம் இருக்கும். முட்களில் பாருங்கள், எல்லா முள்ளும் ஒன்றும் கிடையாது. நீங்கள் பார்க்குற முள்ளெல்லாம் இப்போ ஒரு வேலிங்கத்தான் முல்லை போய் பார்க்குறீங்க, இல்லை ஒரு வேலை முல்லை போய் பார்க்குறீங்கன்னா எல்லா முள்ளும் ஒரு மாதிரியே தெரியும், கிடையாது. முனைங்களெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு ஒன்று ஒன்றா எடுத்து பாருங்கள், செம்ம அழகு. ஒன்று ஒன்று வேறு வேறு, எல்லாம் ஒரே மாதிரி இல்லை. மலர்கள் ஒரு மாதிரி இல்லை. இப்போ இங்கேருந்தே ரெண்டு பூவை எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒன்று ஒன்று எப்படி தான் இருக்குது. மனிதர்கள்லாம் வேறு வேறு இருக்கிறாங்க. அதனால் ஒன்றை பார்த்துட்டு இதே மாதிரி இருந்தால் தான் அழகுன்னு யாருன்னா தேர்ந்துக்கிறீங்க. ஆமாம், சினிமா நடிகர் நாலு பேர் இருக்கிறாங்களா, அவங்கள மாதிரி நீங்களும் மொட்டை அடிச்சுட்டு அதான் அழகுன்னு நினச்சிக்கிறீங்க. இது வரைக்கும் வைஷ்ணவங்களாங்கிறான் அதான் அழகு அப்படின்ட்டு. இன்னும் ஒரு சிலர்லாம் நானே பஃப் விட்டு இப்படி சுற்றி விடு சுற்றி விடுவேன் தலையை வாட்டி. அது அந்த படத்தில் ரெண்டு மூணு படத்தில் நடிச்சுக்கிறான் அந்த மனுஷன், யாருன்னு தெரிந்தா தெரியல விட்டுருங்க. அதை அப்படி பண்ணி சில பேருக்கு இதான் அழகுன்னு வச்சுக்கிறான். ஆமாம், நெத்தியிலே சுருண்டு உழும் நீலமுடி அழகு அந்த முரல் மூணு அஞ்சு அஞ்சு விரல்ல கோந்து விடுமா நம்ம என்ன நம்மளாம் நினச்சிக்கிது அது இல்லை அழகு. புரியுதா? தானாக கலைஞ்சிருக்கும் க தலை, அது எப்படி இருக்கான், அது ஒரு அழகு. புரியுதா? இயல்பாகவே உங்களை உங்கள் முடி மா மாறி இருக்கும். வேர்த்து விரிஞ்சிருப்பான் ஒரு மனிதன் வேலை செஞ்சு முட்டு முட்டாக மேலே நிற்கும். எங்கள் அப்பா வந்து நான் ஜன்னலில் பார்த்தேன், எங்கள் அப்பா இருந்தாலும் இவ்வளோ அழகாகிறானேன்னு பார்த்தேன். அந்த மண்ணெல்லாம் எட்டி வெட்டி போடணும் போது நெத்தியெல்லாம் அப்படி வேர்த்து உடம்பெல்லாம் வேர்த்து அவ்வளோ ஒரு அழகு இருக்கும். அந்த வேர்வை சிந்த உழைக்கிற மனிதனுடைய இது இருக்குது இல்லை, அவ்வளோ அழகு. இந்த கோ உப்புளியெல்லாம் வெட்டி வெட்டி கல் எடுத்து வைப்பானுங்க, அழகாக இருப்பானுங்க. உள்ளே வந்துன்னு இருக்கலாம், அது அவனுக்கு பிரச்சனை. புரியுதா? வேலை செய்யும்போது வேலை செய்கிற எப்படி இருப்பான், செம்ம அழகு. ஒன்றும் கூட ஒரு ஸ்டெப்பு மேலே போய் சொல்லலாம், பொண்டாட்டி மேலே பத்துன்னு பொண்டாட்டியை பாப்பா பாரு, ம் செம்ம அழகு. பிள்ளைங்க வந்து நிற்கும்ல, அழுதுக்கணும் இல்லை இது கேட்டோம் அப்பா அப்படின்னு, செம்மையாக போதை அது. புரியுதா? அழகு உங்களுக்கு ஒரு பெரிய போதையில் வச்சுருக்கோம். உங்களுக்கு கண்டி அழகு உணர்ச்சி வந்துச்சுன்னு வச்சிங்களேன், குடிக்கவே வேணாம். ம் சும்மா எல்லாரையும் பார்த்தாவே சிரிப்பாக இருக்கும். ஒன்று ஒன்றும் டமாஸ் தமாசா பண்ணிருக்கோம்ல, டிசைன் டிசைனாக அதுங்கெல்லாம் பார்த்து நீங்கள் ஒன்று இன்னொரு இடத்துல தேடி அசிங்கப்படுத்திடுறீங்க. ஒரு ஆளோட அழகு இன்னொரு இடத்துல தேடினா ஆக்கிறீங்க. கருப்பு தான் அழகு இல்லை வெள்ளை தான் அழகுன்னு வர சொல்லிட்டு உடனே நீங்கள் வெள்ளைக்கிறவங்களாம் அழகாக இருப்பாங்கன்னு நம்புறீங்க. மேலும் அழகாக மட்டும் இல்லை, அவங்களாம் பொய் சொல்ல மாட்டாங்க வர சொல்கிறீங்க. இந்த வெள்ளையாகிறவங்கெல்லாம் பொய் சொல்ல மாட்டாங்க.
அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை. ஒரு ஆள்கிட்ட பேசி பாருங்க, செம்ம அழகு. நான் புற அழகே பார்க்கறதில்ல, பேச விட்டு பாருங்க, கண்டுபிடிச்சிடலாம். அவங்க எப்படி அப்ரோச் பண்ணுறாங்க, நெகட்டிவ் அப்ரோச் பண்ணுறாங்களா பாசிட்டிவ் அப்ரோச் பண்ணுறாங்களான்ட்டு. இப்போ என்கிட்ட எவ்வளோ பாசிட்டிவ் நெகட்டிவ் இருக்கும்ல, என்கிட்ட நெகட்டிவ் சொல்கிறாங்கன்னா சூப்பர், ஏன்னா மாஸ்டர் அவங்க. ஆனால் அது பிரச்சனை இல்லை எனக்கு, அது பிரச்சனை இல்லை. ஒரு முறைனாச்சும் நல்லது ஒன்று சொல்லணும்ல, அங்கே தான் தோற்று போயிடுவாங்க. புரியுதா? அழகு எங்கே இருக்குதே? யாருக்கிட்ட இருக்குது அழகு? இப்பா உங்ககிட்ட தான் அழகு. எது? நீங்கள் தான். நீங்கள் தான் உங்களை என்ன பண்ணா கரெக்ட் பண்ணணும். இது வரைக்கும் பேச்சு வரலன்னா போய் படம் பார்த்துட்டு அம்மா அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி பாட்டு பாடி என்ன பண்ணுங்க, பேச்ச பேச்சு வரல, அது ட்ரை பண்ணுறேன் நானும் ம் முட்டுறேன் மோதுறேன், பேச்சு வர மாட்டேங்குது. ஊமையாக கூட வந்துருக்கலாம் பொழுது. பேசுறது பேசாதவங்க பார்த்து நம்ம வயிற்று இருக்கும், என்ன பண்ணுறது? நம்ம நம்ம அழகு கெட்டுரும் வரோம். சில இடத்துல சில இடத்த பார்த்துன்னு வச்சுக்கேன், நம்ம அழகாக இருப்போம், நம்ம அழகு என்ன ஆகும்? சில பொண்டாட்டிங்க புருஷன்கிட்டே சொல்லுவாங்க, அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட அவ்வளோ நல்லா பேசுறீங்க, என்கிட்ட பேசினா கொஞ்ச நேரம் பேசினா வெறுப்பாயிடுறீங்க, ஏன்? யார் அழகா இல்லை? இப்போ புரியுதா பொண்டாட்டி அழகா இல்லைன்ட்டு? ஃப்ரெண்டு அழகாகிறான், அதனால தான் அவனால என்ன பண்ண முடியுது? ஃப்ரெண்டை கூட மணிக்கணக்கில் பொண்டாட்டி அழகா என்ன பண்ணல, அவனை கூட பேசல, பேசினா என்ன பண்ணுவான்? ரெண்டு பேருக்குள்ள ரீதம் ஒழுங்கா இல்லைன்னா என்ன அர்த்தம்? யாரோ ஒருத்தர் அழகா இல்லை. யாருன்னா அசிங்கமான உங்கள் பக்கத்தில் வந்தால் நீங்களும் என்ன ஆகிடுவீங்க? அசிங்கமாக ஆகிடுவீங்க. அதனால் எந்த அசிங்கம் வந்தாலும் நான் ஒரு தனி அழகு, என்னை எதுக்காகவும் என்ன பண்ண மாட்டேன், விட்டு கொடுக்க மாட்டேன். நீங்கள் பேச ஆரம்பிக்கணும். யாரோ ஒருத்தர் எதில் பேசவே இல்லை, நம்மளும் பேசக்கூடாது, கம்முன்னு தானே ஆகும். இந்த ரெண்டுக்காக ஒன்றா திரும்பிக்குவோம் பார்த்தீங்களா, குத்துன்ட்டு அந்த மாதிரி ஆகிடுவோம். நமக்கு தெரிஞ்சது ஒன்றே ஒன்று என்ன தான், புலன்கள். அந்த மூணு புல மூணு புலன்களில் ரெண்டு ரெண்டு வச்சாலும் வாய் எப்படி வச்சுக்கிறேன் நமக்கு ஒன்று தான். ஆனால் வாய் உள்ள என்ன நான் பண்ணுகிறேன் தெரியுமா? நாக்கு இங்கேயும் அங்கேயும். இந்த உலகத்திலே ரொம்ப அசிங்கமாக இருந்ததுன்னா நாக்கு, ரொம்ப அழகானது எதுனா அதுவும் நாக்கு தான். எங்கே அசிங்கங்குதோ அங்கே தான் என்ன வச்சுக்கிறான் கடவுளை, அழகும் வச்சுக்கிறான். நீங்கள் நாக்குனால அசிங்கம் தான் நடக்கும்லாம் கிடையாது. நாக்குனால இது மாதிரி நான் ஆகிறேன். இப்போ நாக்கு வச்சு தான் போயிச்சுன்னு நான். ம் நாக்கு நோவும் எனக்கு. அஞ்சு மணி நேரம் எட்டு மணி நேரம்லாம் பேசுவேன். இப்போ புரியுதா? நாக்குக்கு தனியாக எக்ஸசைஸ் பண்ண முடியாது. இப்போ உடம்புக்கெல்லாம் போய் ஜிம்மெல்லாம் பண்ணி என்ன யாருன்னா ரெண்டு பேர் விட்டு அம்மா என் காலை அமுக்குங்கன்னா என்ன பண்ணுவாங்க? ஆள் ஆள் தொடையில தூக்கி வைக்கா, தோல் மேலே இதில் வச்சுன்னு இடுப்பில் வச்சுன்னு இல்லை எங்கேயோ வச்சுப்பாங்க, வச்சு என்ன பண்ணுவாங்க? நாக்கு கொடுத்துட்டு யாருன்னா பண்ணுங்க, நான் பண்ண முடியும்? எது அழகு? அதில் நல்லா பேசினா தான். புரியுதா? இப்போது நான் எங்கே சுற்றி சுற்றி வரேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா கடைசியாக இதுதான் அழகு. உடனே நாக்கு தான் அழகுட்டாரு, போய் கம்பியை தூக்கி சின்னி அழகாக்குதாங்க அப்படின்னா அப்படி கிடையாது. வணக்கங்கய்யா, நல்லா இருக்கீங்களா, இதெல்லாம் என்ன, இதெல்லாம் என்ன மச்சி, அசிங்கமெல்லாம் கூட பேசலாம், தப்பு கிடையாது. இத்தா போட்டு பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுடா, அது கூட அழகுதான். நீங்கள் என்ன நினச்சிக்கிறீங்க?
அழகில்லாதுன்ட்டு பேசவே மாட்டேன்னு நான் ஒன்றும் செய்ய முடியும், நான் என்ன செய்ய முடியுமா? அழகு மேலே இதுக்கு மேலே சொல்ல முடியும் அழகா? ஓகே, அழகாக சொல்லிட்டேனா? நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.